ARASIYAL KALAM சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நேற்று மதியம் 1:30 மணிக்கு பார்லிமெண்ட்ல ஒரு கலர் புகை குண்டை வீசுறாங்க. நம்மளோட கேள்வி ஒன்று தான், பெருசாக வேற எதுவும் கிடையாது. இதுக்கு அனுமதிச்சிட்டு கொடுத்தது யார், யார் மூலமாக உள்ள வந்தாருன்றதெல்லாம் ரெண்டாவது. இப்போ ஒரு சிலர் வந்து அவர் மீது, அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவர் எப்படி அனுமதிச்சாரு, அவன் காலில் இந்த மாதிரி சூளை வச்சுட்டு வந்திருக்காங்க அந்த ரெண்டு பேரும். தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு அது இடம் அல்ல, அது நாடாளுமன்றத்தில் அவர் செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் இது மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டு வருவார்ன்றது அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரிந்திருந்தால் ஏன் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு? அது மாதிரி நம்ம சிந்திக்கணும். சாதாரணமாக பாஜகனாலே குறைதான்னு சொல்லிட்டு குறை சொல்லக்கூடாது. அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தவறாக இருக்கலாம். இந்த விஷயத்துல அவன் ஏன் செய்யணும், அது அவர் அப்படி செய்ய போறாங்க அப்படின்னா இவர் ஏன் பர்மிஷன் லெட்டர் கொடுத்து இவனை உள்ள கூட்டு வராங்க? அது இல்லை, அவருடைய எதிர்ப்பை காட்ட வேண்டிய இடமாக அதை நினைத்து கொண்டு அங்கே செயல்படுத்திட்டாரு. அது மிகப்பெரிய தவறு. ஆனால் நம்ம இதில் சிந்திக்க வேண்டிய விஷயமே என்னன்னா, ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு பாதுகாப்பு மிகுந்த ஒரு இடம், அங்கே வந்து ஏற்கனவே இந்த தேதியில கிட்டத்தட்ட பார்லிமெண்ட்ல தாக்குதல் நடத்தப்பட்ட தேதி, அந்த தேதியில இவர்களுக்கு கலர் புகை கொண்ட வீசக்கூடிய அளவிற்கு ஒரு சூழல் இருக்குன்னா எந்த அளவிற்கு பாதுகாப்பு குறைபாடுகள் நாடாளுமன்றத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மக்களுக்கெல்லாம் எந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கு? மக்களை எப்போ வேணா எப்படி வேணா, அதான் ஒரு நாள் தினம் தினம் பல கொலைகளும் கொள்ளைகளும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு, அநியாயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள பார்வையாளர்கள் வரிசையில வரும்போது அவர்கள் அந்த கலர் புகை குண்டை வந்து எடுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குனது யாரு? அவர்கள் எடுத்துட்டு வரும்போது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கணுமா இல்லையா? அப்போ அரசின் அசிங்கமான பாதுகாப்பு தானே இதற்கு இந்த மாதிரி ஒரு செயல் நடைபெறுவதற்கு காரணமா இருந்திருக்கு. அப்போ பாதுகாப்பு அந்த ஏற்பாடுகள் வந்து அரசாங்கம் தானே செய்யணும், அரசு தானே தலை குனிஞ்சு நிற்கணும். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் சரி, கலர் புகை குண்டுக்கு பதிலாக உண்மையிலேயே குண்டை எடுத்துட்டு வந்து வீசியிருந்தானா என்ன ஆகுறது? ராகுல் காந்தியை நோக்கி தான் வீசப்படுகிறது அது. அவர் தைரியமா எந்திரிச்சு நிற்கிறார், பார்க்கிறார். ஆனா அவையில நரேந்திர மோடி அவர்கள் இல்லை. முதல்வர் பதவியேற்பதற்காக மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், அந்த சாரி சத்தீஸ்கர் இந்த பகுதிகளுக்கு போயிருக்காங்க போல. இப்போ எவ்வளோ ஒரு பாதுகாப்புல ஒரு குறைபாடுகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்திருக்கும். இதற்கு அரசாங்கம் முழு பொறுப்பேற்கணுமா இல்லையா? இதை விடுத்து விட்டு நம்ம அந்த பாஜக எம்பி மீது குறை சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர் இது மாதிரி எல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா கொடுத்துருக்க மாட்டார். அவர் பேர் தான், அவர் தான் கையெழுத்து போடுறாரே.
மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயமா இருந்தால் பரவாயில்ல, வெளிப்படையான விஷயம் தானே. இந்த பார்வையாளர்கள் என்பது அனுமதி என்பது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டால் தான் உள்ளே போக முடியும். 40 பார்வையாளர்கள் தான் இருந்திருக்காங்க. தன்னுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டக்கூடியவர் வேறு மாதிரி வெளிக்காட்டலாம், ஜனநாயக நாடு இது. ஆனால் பார்லிமெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு போயிட்டு செய்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அவர் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரே நாளில் பிரபலமாகலாம்னு சொல்லிட்டு கூட ஒரு சிலர் இது மாதிரி செய்யலாம். அது அவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். மறுபடியும் சொல்வோம், மத்திய அரசு தான் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். இது போன்ற தவறு நடந்ததற்கு மத்திய அரசு மட்டுமே காரணம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமையுறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.